ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து மட்டன் சிக்கன்லாம் இல்லாமல் அதே டேஸ்ட்டில் ஒரு குருமா தான் செஞ்சுருக்கேன். வெஜ் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து முள்ளங்கி தான் சேர்க்கணும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். இது வந்து இட்லி, சப்பாத்தி, பூரி, அதுக்கப்புறம் பரோட்டா, இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு நான் பெரிய முள்ளங்கியாக ரெண்டு முள்ளங்கி எடுத்திருக்கேன். தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம் குழம்புக்கு அப்படிங்கிறதுனால. டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது மாதிரி தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாம். தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துக்கிறதுனால பார்த்திங்கன்னா வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதில் வந்து நான் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் மிக்ஸ் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். இந்த குருமா பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டாவுக்கெலாம் சூப்பராக இருக்கும். இடியாப்பத்துக்கு கூட நல்லாயிருக்கும். இப்போ வெ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து தக்காளி கொஞ்சம் கூட சேர்த்துட்டோம்னா குருமா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாகிற அளவு வேகணும். லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும், நல்லா சாஃப்டாகவும் வெந்துடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தக்காளியோட மசாலாலாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வேகணும். அப்போ தான் குருமா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கியையும் சேர்த்துக்கிறேன். இந்த முள்ளங்கியோட மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் காய் நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த காய் வேகிற அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். ரெண்டு விசில் விட்டால் போதும், முள்ளங்கி சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதில் வந்து தேவையான அளவு தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ஏழு முந்திரி சேர்த்துருக்கேன். தேங்காய் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு இந்த குருமாவோட சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு விசில் விட்டுருந்தேன், நல்லா சூப்பராக வெந்துருச்சு முள்ளங்கி.
நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி கீரையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இறக்கி வச்சிட்டோன்னா சூப்பரான வெஜ் குருமா ரெடி ஆயிடுச்சு. சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், குருமா வந்து சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், இது உங்களுக்கு பிடிக்கும். இப்போ இந்த குருமா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். சூப்பரான வெஜ் குருமா முள்ளங்கி சேர்த்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.